ஆ
அண்ணா எந்திரிங்க எந்திரிங்க.
அண்ணே என்னண்ணே இது, ஊர் விட்டு ஊர் வந்த உடனே கார் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்தானே. ஊர் விட்டு மதுரையில இருந்து வரேனே நானு. ஊர் விட்டு ஊர் வந்த உடனே நீலாம் கார் எடுக்க மாட்டேன், வெளியே போடா அப்படின்றாங்கண்ணே. என்னண்ணா இது?
அண்ணே கவலைப்படாதீங்க, இதுக்காக கவலைப்படுறீங்க? நம்ம ராணிப்பேட்டையில யாரு தமிழ்நாட்டுல நம்ம ராணிப்பேட்டையில பெஸ்டா பண்ற ஒரே ஆளு, பெஸ்ட் டாப்ல நம்பர் ஒன்னு, கிளாஸ்ல நம்பர் ஒன்னு, குவாலிட்டியில நம்பர் ஒன். நம்ம திருச்செந்தூர் முருகன் லோ பட்ஜெட் சரவணன் அல்டிமேட்டா பண்ணுவாரு. நாங்க எத்தனை பேர் கூட்டுறா கூட்டுமே காட்டுற ஒரு ஐம்பது கார் கிட்டே இருக்கு, வந்து பாருங்க. உங்க பட்ஜெட் என்னென்ன?
பா பா காரு கடல் போல இருக்குது. அப்பா யாருப்பா அவரு?
வாங்க வாங்க வணக்கம் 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 வணக்கம்மா.
அண்ணே வணக்கண்ணே. நான் உங்களை சொல்லி விட்டாருண்ணே, ரோட்ல நான் வீண்டனே, கார் எடுக்க மாட்டேன்லாம் சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னாங்கண்ணே.
ரைட்,
நான் மதுரையில இருந்து வரேன், யாரும் என்ன மதி கூட மாட்டேறாங்கண்ணே.
சரி ராஜா, சரி சரி ராஜா, சரி ராஜா, சரி சரி
ஊர் விட்டு ஊர் வந்தா யாருமே மதி கூட மாட்டேறானே. நல்ல காரா, தெளிவான காரா, சூப்பரா தாங்கண்ணே. நீங்க
சரி ராஜா, வண்டி இருக்கட்டும் ராஜா. என்ன ஊரில் தான் இருக்கீங்கம்மா நீங்கள்?
நாங்க மதுரையில இருந்து வரோம்.
ரைட்டுமா, சாப்பிட்டீங்களாம்மா?
நான் சாப்பிட்டேனே, எல்லாம் சௌக்கியமா இருக்கிறாங்க, எல்லாமே சௌக்கியமா இருக்கிறாங்க.
வீட்டில் எல்லாம் அக்காலாம் சௌக்கிங்களா? பசங்களாம் சௌக்கிங்களா? ரைட் ராஜா, ரைட் ரைட்டா. எத்தனை மணிக்கு நான் கிளம்புனீங்க அங்கேருந்து?
நான் கிளம்புனேனே விடிய காலைல கிளம்புனேனே, நேற்று விடிய காலைல கிளம்புனேன்.
ரைட் ரைட் ரைட்டு ரைட்டு ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா. என்ன வண்டி நான் வேணும் உங்களுக்கு?
எனக்கு வந்து ஒரு செவன் சீட்டு இல்லை ஃபைவ் சீட்டு அந்த ரேஞ்சில் இருந்தால் எடுத்தாங்கண்ணே. ஒரு நல்லா மைலேஜ் விடுற வண்டியாக எடுத்தாங்கண்ணே, எனக்கு போதும்.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக நீ ஆசைப்பட்ட மாரி நல்ல வண்டி நான் எடுத்து தரேன் சரவணன், கவலைப்படாதீங்க. அதாவது கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு கார் வாங்கி தரேன் சொல்லுது நம்ம.
ஓகேண்ணே.
அந்த மாதிரி நீ வீடு வாங்கினா நல்லா கடல் மாதிரி கார் இருக்கு, அருமையான காரு.
ஆமாம், நான் மிடில் ஃபேமிலி தான், மிடில் ஃபேமிலி தான்.
ரைட்,
அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கார்டு காமிங்கண்ணே.
நிறைய கார் இருக்கு, வாங்க பாருங்க. எல்லாம் இருவு போட்டவங்க இல்லாத போட்டவங்களாம் இருக்கிறாங்க பாருங்க.